இன்றைய விடியல் இணைய தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அடுத்து வரும் நிகழ்ச்சி இனி ஒரு விதி செய்வோம் என்று ஒரு புதிய நிகழ்ச்சி. இன்று இந்த நிகழ்ச்சியில் தமிழக தலித் மருத்துவ சங்கத்தின் தலைவர் திரு கே புகழேந்தி அவர்கள் அனுப்பிய கடிதத்தின் விபரங்கள் எடுத்துரைக்கப்படுகின்றன. அவர் இதில் இடஒதுக்கீடு இனி இருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார். இடஒதுக்கீட்டை பாதுகாக்க சமுதாயம் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
இட ஒதுக்கீடு இனி இருக்குமா? இட ஒதுக்கீடு என்பது சமூகத்தில் பின் தங்கியுள்ள பிரிவினருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பதவிகள் போன்ற துறைகளில் இடங்களை ஒதுக்கி அவர்களுக்கு சமமான வாய்ப்புகளை வழங்குவதாகும். இதற்கான முக்கிய நோக்கம் சமூகத்தில் சமத்துவத்தை ஏற்படுத்துவதாகும். இட ஒதுக்கீடு சமூகத்தில் பின் தங்கியுள்ள பிரிவினருக்கு பட்டியல் சாதியினர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளில் இடங்களை ஒதுக்குவதன் மூலம் அவர்களது பின்தங்கிய நிலையை சரி செய்வதற்கான ஒரு வழியாக பார்க்கப்படுகிறது. இட ஒதுக்கீட்டின் மூலம் சமூகத்தில் அனைத்து பிரிவினருக்கும் சமமான வாய்ப்புகள் கிடைப்பதை உறுதி செய்ய முடிகிறது. மேலும், இது சமூகத்தில் ஒரு நியாயமான நிலைப்பாட்டை உருவாக்க உதவுகிறது. இந்திய அரசியலமைப்புச் சட்டம் சமூக நீதியை அடிப்படையாக கொண்டு பின்தங்கிய மக்களின் முன்னேற்றத்திற்கான வழிகளை ஏற்படுத்துகிறது. அதன்படி இட ஒதுக்கீடுக்கு கீழ்க்காணும் பிரிவுகள் வழிவகுக்கின்றன. பிரிவு பதினைந்து நான்கு கல்வி நிறுவனங்களில் சமூக மற்றும் கல்வி ரீதியாக பின்தங்கியவர்களுக்குச் சிறப்பு வாய்ப்பு வழங்க அனுமதிக்கிறது. பிரிவு பதினைந்து ஐந்து அரசு மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களில் முறை சாரா கல்வி நிறுவனங்களை தவிர்த்து இட ஒதுக்கீடு வழங்க முடியும். பிரிவு பதினாறு நான்கு அரசு பணிகளில் பின்தங்கியவர்களுக்கு இட ஒதுக்கீடு வழங்கும் அனுமதி. பிரிவு நாற்பத்தாறு பின்தங்கிய சமூகங்களின் கல்வி மற்றும் பொருளாதார மேம்பாட்டுக்காக மாநிலம் கடமைப்பட்டிருக்கும். இதுதான் இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தில் சொல்லப்பட்டுள்ளவை ஆகும். அதாவது இந்திய அரசியலமைப்புச் சட்டத்தில் சமூக சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு பின்தங்கிய சமூகத்தினருக்கு இட ஒதுக்கீடு செய்யலாம் என்று கூறியுள்ள போதிலும் அது கட்டாயமாக வலியுறுத்தப்படும் வகையமாக வரையப்படவில்லை. அதாவது உரிமையாக வழங்கப்படவில்லை. அரசு வழங்கும் சலுகையாகவே அறிவிக்கப்பட்டுள்ளன. சமூக சமத்துவம் ஏற்பட இட ஒதுக்கீடு வழங்குவது அரசின் கடமையாக உள்ள போதிலும், அரசு அதனை செய்ய தவிர்க்கும் போது அரசை செய்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வற்புறுத்தக்கூடிய வகையம் எதுவும் அரசியல் அமைப்புச் சட்டத்தில் உருவாக்கப்படவில்லை. ஆதலால் ஆணையங்களின் பரிந்துரைப்படி அரசாணை மூலம் வழங்கப்படும் இட ஒதுக்கீட்டை அரசே அந்தந்த சமூகத்தினருக்கு அவரவருக்குரிய இட ஒதுக்கீட்டினை முறையாக சரியாக அமல் படுத்தாத போது அதனை அமல்படுத்தியே தீர வேண்டும் என்று கட்டாயப்படுத்த முடியாத சூழ்நிலை உள்ளது. இட ஒதுக்கீடு எந்த பிரிவினருக்கும் உரிமையானது அல்ல எனவும் அது அரசு வழங்கும் சலுகை தான் எனவும் அதனால் அரசு உரிய இட ஒதுக்கீட்டை நிறைவேற்றாத பட்சத்தில் நிறைவேற்றுவதற்கு கட்டாயப்படுத்த முடியாது எனவும் உச்ச நீதிமன்றமே கை விரித்து விட்டன. இட ஒதுக்கீடு இல்லாமல் செய்து விடக் கூடிய இது போன்ற நிலைப்பாடுகளின் ஆபத்தினை உணர்ந்த ஓய்வு பெற்ற தமிழக மருத்துவ மற்றும் ஊரக சுகாதார சேவைகள் துறை இணை இயக்குனரும் தமிழ்நாடு தலித் மருத்துவ சங்க தலைவருமான திரு. கே. புகழேந்தி அவர்கள் சமூகத்தின் நலனில், சமூக நீதியின்பால் அக்கறை கொண்டோர் பலருக்கும் பின்வருமாறு கடிதம் எழுதியுள்ளார். மாண்புமிகு அம்மையீர், ஐயையீர். பொருள்: இந்திய உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு, அரசு பணியிலுக்கான இடஒதுக்கீடு ஒரு உரிமையாக இல்லை தொடர்பாக.
பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்து இருபது அன்று இந்திய உயர் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி அரசுப் பணியிலுக்கான இடஒதுக்கீடு என்பது எந்தக் குழுவிற்கும் பிற்படுத்தப்பட்டோர் ஓ பி சி அல்லது முந்தைய மற்றும் பின்தங்கிய வகுப்பினர் ஆகியோருக்கும் உரிமை அல்ல. இந்திய உயர் நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியலமைப்பு அமர்வும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு இல் C A Rajendran V S Union of India வழக்கில் இடஒதுக்கீடு என்பது ஒரு இயலுமை சட்டவிதியாக மட்டுமே இருக்கிறது, உரிமையாக இல்லை என்று விளக்கியது. இரண்டாயிரத்து இருபது இல் ஏற்பட்டுள்ள Mukesh Kumar v. State of Uttarakhand என்ற வழக்கு மேற்படி நிலையை மேலும் உறுதிப்படுத்தி உள்ளது. அதில் இட ஒதுக்கீடு என்பது அடிப்படை உரிமையல்ல எனவும், அரசு விரும்பினால் மட்டுமே வழங்கலாம் எனவும், இட ஒதுக்கீடு வழங்கவேண்டும் என்று நீதிமன்றம் கட்டாயம் விதிக்க முடியாது எனவும் கூறியுள்ளது. இந்த நிலையைச் சரிசெய்ய, இந்திய அரசியலமைப்பை திருத்தி, இடஒதுக்கீடு தொடர்பான அனைத்துச் சட்டங்களை அரசியலமைப்பின் ஒன்பதாம் அட்டவணையில் சேர்த்துவிட்டு, அந்தத் திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என நாம் தமிழக தலித் மருத்துவர் சங்கம் முயற்சிக்கின்றோம். பல ஆண்டுகளாக அரசு பணியில்களுக்கான இடஒதுக்கீடு அமல்படுத்துவது அரசின் கட்டாயப் பொறுப்பாக இருந்தாலும், அரசுகள் பல்வேறு காலங்களில் இட ஒதுக்கீட்டு பணியிடங்களை நிரப்பாமல் வைத்ததற்கான பின்னணியில், இதே தீர்ப்பு அடிப்படையில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டாமெனத் தெரிவதற்கான சட்ட அதிகாரம் கிடைத்துவிட்டது. இதன் விளைவாக, மத்திய, மாநில அரசுகளின் லட்சக்கணக்கான பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளன. இந்த தகவல்களை மக்களவை, சட்டமன்ற உறுப்பினர்கள், கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள், கிறித்துவ, முஸ்லிம் எம். பிக்கள் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் பலருக்கும் சில நேரங்களில் மீண்டும் மீண்டும் நாம் அனுப்பியுள்ளோம். மறைந்த ராம் விலாஸ் பாஸ்வான் அவர்கள், இந்திய அரசியலமைப்பின் ஒன்பதாம் அட்டவணையில் Resevation சட்டங்களை சேர்க்க அரசியல் திருத்தம் அவசியம் என மக்களவையில் வலியுறுத்தினார். அதே சமயம் பி ஜே பி தேசிய தலைவர் ஜே. பி. நட்டா அவர்கள், உங்கள் கருத்துடன் நாங்கள் முழுமையாக ஒத்துக்கொள்கிறோம், இதைச் செய்ய வேண்டியது நமக்குப் பொறுப்பு என பதிலளித்தார். இவை த ஹிந்து நாளிதழில் ஜூன் பதின்மூன்று இரண்டாயிரத்து இருபது அன்று வெளியாகியுள்ளது. அதன் பிறகு பாஸ்வான் அவர்கள் மாரடைப்பால் காலமானதால் இந்த திருத்தம் கொண்டுவர மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. பின்னர் தமிழக தலித் மருத்துவர் சங்கத்தின் சார்பில் பின்பற்றப்பட்டோர் நலனுக்கான மற்றும் நலனுக்கான நாடாளுமன்ற குழுக்களுக்கு மறுபடியும் இந்த கோரிக்கை அனுப்பப்பட்டது. நலக்குழு இந்த விவகாரத்தை அரசிடம் எடுத்துச் சென்றாலும், இன்றுவரை தகவல் இல்லாத பதில்களையே பெற்றுள்ளோம். இதைத் தொடர்ந்து மாண்புமிகு பிரதமருக்கும், மாண்புமிகு இந்திய குடியரசுத் தலைவருக்கும் நேரடியாக எழுதிய கடிதங்கள் சமூக நீதித்துறை மற்றும் அதிகாரமளிப்பு அமைச்சகத்துக்கு முன்னேற்பாடுடன் அனுப்பப்பட்டன. அத்துடன், இனி இதுபோன்ற விவகாரங்கள் அனைத்தும் அந்த அமைச்சகத்திலேயே புகாரளிக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. அதனால் தான் மாண்புமிகு அமைச்சர் திரு வீரேந்திர குமாருக்கு தற்போது எழுதி அனுப்பியுள்ளோம். பதில் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். பாராளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு, நலனுக்காக உழைக்கும் அமைப்புகள், சமூக சேவகர்கள் மற்றும் அறிவாளிகள் இந்த தீர்ப்பைச் சரிசெய்யும் அரசியலமைப்பு திருத்தம் கொண்டு வர மாண்புமிகு எம். பிக்களை வலியுறுத்த வேண்டிய நேரம் இது. இடஒதுக்கீட்டு சட்டங்களை இந்திய அரசியலமைப்பின் ஒன்பதாம் அட்டவணையில் சேர்த்து, இந்திய உயர் நீதிமன்ற தீர்ப்பின் விளைவுகளை திருத்திக் கொள்ள வேண்டியது அவசியம்.
நீண்ட காலமாக ஆண்டான் அடிமை எனவும், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் எனவும் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் நசுக்கப்பட்டும் கிடந்த அடித்தட்டு மக்களை சம நிலைக்கு கொண்டு வர சிறந்த ஒரு கருவியாக கண்டறிந்து கொண்டுவரப்பட்ட இட ஒதுக்கீடு என்ற சஞ்சீவி வரத்தினை எவ்வளவோ அறிஞர்கள், போராளிகளின் உழைப்பினாலும் தியாகத்தினாலும் போராட்டத்தினாலும் பெறப்பட்ட உரிமையை மீண்டும் பழைய சமூக நிலைக்கு கொண்டு செல்ல விரும்பும் ஒரு கூட்டத்தினர் இட ஒதுக்கீடு உரிமை அல்ல வெறும் சலுகை தான் என்ற நிலைக்கு சிறுத்து போகச் செய்துவிட்டார்கள். உரிமை அல்ல சலுகை என்ற நிலை தொடருமானால் இட ஒதுக்கீடே இனி இல்லை என்ற நிலை ஏற்படுவதற்கு இட்டுச்செல்லும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் என்ன விளைவுகள் ஏற்படும்? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வந்த சமுதாயங்கள் மீண்டும் அடிமை நிலைக்கு தள்ளப்படும் நிலை தான் ஏற்படும். இந்த நிலை ஏற்பட வேண்டுமா? தொழிலாளர் நல உரிமைகள் எல்லாம் சிதைந்து போக முதலாளித்துவம் செல்லரித்துக் கொண்டிருபோதுபோல் முன்னேறிச் செல்லும் சமுதாயத்தை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல விழையும் சக்திகள் பின்தங்கிய சமூகத்தினர் போராடிப் பெற்ற உரிமையை செல்லரித்துப் போகச் செய்து கொண்டு உள்ளார்கள். இந்த நிலை இனியும் தொடர வேண்டுமா? இனியாவது பாதிக்கப்படக்கூடிய சமுதாயங்கள் விழித்துக் கொள்ள வேண்டாமா? பெற்ற உரிமையை காத்துக் கொள்ள போராட வேண்டாமா? சமூக சமத்துவத்தை அடையும் பாதையில் முழுவதும் அடைத்துக் கொண்டு விழுந்துள்ள இந்த பெரும் பாறையை உடைத்து எறிந்து விட்டு முன்னேறிச் செல்ல வேண்டாமா? சிந்தியுங்கள். உடனே செயல்படுங்கள். இல்லையெனில் நாட்டிற்கும் வீட்டிற்கும் இது பெரும் கேடாக மாறிவிடும் என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டிய அவசியமில்லை. அது உள்ளங்கை நெல்லிக்கனி. கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை என்பது போல் இந்த நிலை இனியும் தொடர்ந்தால் இனி வரும் காலத்தில் இட ஒதுக்கீடு இருக்காது என்பது வெள்ளிடைமலை.